தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க mannar நீதவான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை உத்தரவு பிறப்பித்துள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று நேற்றைய தினம் ஞாயிறு அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக mannar வடக்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட ராமேஸ்வர எட்டு மீனவர்களை தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த மீனவர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த மீனவர்களை mannar கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருந்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை mannar நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட mannar நீதவான் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஏரியா வந்து ராமகிருஷ்ணாபுரம் புது ரோடு.
ராமேஸ்வரம் ராமகிருஷ்ணபுரமா?
ஆ.
உங்கள் என்னய்யா தைலம்? ஓ, இவருக்கு என்ன தைலத்தை?
சரி சரி சரி. நீ ரிப்போர்ட் வரைக்கும் அந்த பெல்லஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க.